உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. ஏய்,
என்ன
நீங்க பேட்டிங் ஆடுங்க.
ராஜா ராணி, thanks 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 மச்சான், பேட்டிங் தான்.
யோ, என்னைய ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கான். என்ன ஐடியா வச்சிருக்கான் மனசுல?
அப்பாடா.
டேய், என்ன பார்த்தா நான் சொல்றேன், தில்லுக்கு துட்டு நிக்கிறேன்டா நானே.
எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டுவேன்னு நினைச்சு பார்க்கல.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
தம்பிய பார்க்கும் போதே ஜெயம் தெரியுது.
என்ன சார், வகுடு எடுத்து வரணும் முடி புட்டி கண்ணாடிலாம் பார்த்து பழம் நினைச்சிட்டிங்களா? ஆக்சுவலா நான் கொஞ்சம் பேட் பாய் சார்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
ஒண்ணு இல்லையா? அதேதான் அதேதான்.
சாவறதா இருந்தாலும் சண்டை போட்டு சாகணும் சார். பயந்து காலில் விழுந்து சாகக்கூடாது.
சோலி முடிச்சு.
தெவாட்டியா தேகம் என்ன தெவாட்டியா,
தெவாட்டியா தேகம் என்ன தெவாட்டியா.
திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும். நீங்க எல்லாம் திருடனுங்க, நான் தேளு, நான் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும்.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு. நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.